அனைவருக்கும் வணக்கம் விருச்சகராசிக்காரர்களுக்கு டிசைன் டிசைன் ஆக வரும் தொல்லைகள் அப்போது மகிழ்ச்சியில் உச்சம் பெறும் ராசி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன ஒரு குட்டி கதையுடன் டிசைன் டிசைன் ஆக வரும் தொல்லைகளை வரவேற்று மகிழ்ச்சியில் உச்சம் பெறும் தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பு எந்தெந்த விஷயங்கள்ல விருச்சகராசிக்காரர்களுக்கு விரைந்து கிடைக்கப் போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் குரு மிக விரைவில் ஏழில் நுழைய போகிறார் அதற்கு முன்னதாக பஞ்சமஸ்தானமாக ஐந்தில் சுக்ரன் உச்சம் பெறுவது மிக பெரிய அளவுல நல்ல நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு பிறகு அடுத்த ஏழு நாட்கள் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது டிசைன் டிசைன் ஆக வரும் தொல்லைகள் அப்போதும் மகிழ்ச்சியின் உச்சம் பெறக்கூடிய தருணமாக பல விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கரன் உட்பட பல கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன சாதகமற்ற கிரக அமைப்பாக இருந்தாலும் அதில் நன்மை நிறைந்த கிரக அமைப்பாகவும் பல உள்ளன எனவேதான் இந்த தருணத்தில் ஒரு குட்டி கதையுடன் அவற்றை வரவேற்கும் தருணமாகவும் நல்ல ஒரு மாறுதலை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் உள்ளது என்பதை கிரகநிலைகள் சந்திப்பதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது நம்மளுடைய முயற்சியின்மைதான் என்பதுதான் மிக முக்கிய காரணமாக இருக்கிறது உதாரணமாக ஒரு அறிவியல் ஆராய்ச்சி மூலமாக பல்வேறு விதமான உண்மைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன அது என்னவென்றால் ஒரு பூனையும் ஒரு எலியும் ஒரே அறையில் வசிக்கின்றன எலி பூனையின் அருகாமையில் சென்றாலும் கூட இந்த பூனை எலியை துரத்தாமல் அப்படியே விட்டுவிடுகிறது பூனைக்கு அதீத பசி ஏற்படுத்தக்கூடிய வகையில் இரண்டு நாட்களாக பூனையை சாப்பிடாவிடாமல் அந்த அறையில் அடைத்து வைத்திருந்தாலும் அதன் அருகாமையில் இந்த எலி செல்லும் போதும் அந்த பூனையானது அந்த எலியை தாக்கவோ அல்லது பிடித்து தன்னுடைய பசியை தீர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபடாமல் அப்படியே விட்டுவிடுகிறது எனவே எலி இந்த பூனையை கடந்து அங்கும் இங்குமாக ஓடித்திருக்கிறது இதற்கு என்ன காரணம் என்று அறிவியல் ஆய்வாளர்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது போது இந்த பூனையை ஒரு கண்ணாடி அறைக்குள் அடைத்து வைத்து அதற்கு எதிரே எலியை ஓடவிட்டிருக்கின்றன ஆனால் அந்த பூனை அந்த எலியை பிடிப்பதற்காக கண்ணாடி அறையிலிருந்து முயற்சி செய்து நடத்தி கொண்டு ஓடக்கூடிய அந்த வேளையில் கண்ணாடியில் முட்டி கீழே விழுந்து விடுகிறது இதுபோன்று பல முறை அந்த பூனையானது அந்த எலியை பிடிப்பதற்காக முயற்சி செய்தாலும் கண்ணாடி சுவற்றில் இருக்கக்கூடிய நான்கு கண்ணாடிகளை மோதி மோதி தன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறது எனவே இந்த பூனையின் ஆள் மனதில் நம்மளால் இது சாத்தியமற்ற செயல் என்று ஒரு கட்டத்திற்கு மேல் தன்னுடைய முயற்சி செய்யக்கூடிய எண்ணத்தையே விட்டுவிட்டு இந்த எலி தன்னுடன் அருகாமையில் வந்தாலும் கூட எவ்வளவு பெரிய சமத்தை ஏற்படுத்தினாலும் அந்த பூனை இந்த எலியை தாக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடவில்லை இதன் காரணமாக தான் மிக எளிதாக தன்னுடைய பசியை போக்கிக் கிடைத்தாலும் முயற்சியை பூனையானது துவங்காமல் தயக்கத்தை வெளிப்படுத்துகிறது இதே போன்றுதான் மனிதர்களாகிய நாமும் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான கஷ்டங்கள் துன்பங்களை கண்டு நம்மளால் இவற்றிலிருந்து வெளிவரவே முடியாது இவற்றிற்கான நல்ல தீர்வு இல்லை இதுதான் நம்மளுடைய தலை இதை தீர்ப்பதற்கு எந்த கிரக நிலையும் உறுதியாக உதவி செய்யாது என்ற ஒரு மனநிலையிலும் நம்ம ராசி மிகவும் மோசமான ராசி இந்த ராசியில் நாம் பிறந்ததே வேதனைக்குரிய செயல் என்று பலவாறு உங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறோமே தவிர நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தாலும் வெற்றி சிறிது இருந்தாலும் கூட அவற்றை முயற்சி செய்து நாம் பல தயக்கத்தை ஏற்படுத்துகிறோம் எனவேதான் டிசைன் டிசைன் ஆக தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கின்றன அப்படி வந்தாலும் கூட இந்த தருணத்தில் மிக வலுவாக உச்சம் பெறுகிறார் சுக்ரன் எனவேதான் பல தொல்லைகளை தகர்த்தறிந்து அதிலும் கூட மகிழ்ச்சியும் உச்சமும் பெறுவதற்கான யோகம் நிறைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது சுக்ரன் தனது உச்ச ராசியான மீனராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் அவருடன் ராகு சூரியன் மற்றும் புதன் போன்ற நான்கு கிரக நிலைகள் இணைந்து மீனராசியில் ஒன்றாக சஞ்சரிப்பது நிச்சயமாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குமே தவிர பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு வெகுவளவில் குறைகிறது அது மட்டுமல்லாது நான்கு நிலைகளின் சப்தம பார்வையும் கனிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவின் மீது பதிவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் கற்பனையான பயங்கள் போன்றவை நீங்கி ஆக்கப்பூர்வமாக பல பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் சனியின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவருடன் இணைந்திருக்கிறார் செவ்வாயின் பார்வையில் சனி சம கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் எனவே முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட மங்கள காரகன் ஆயுள் காரகன் என்று சொல்லக்கூடிய இரண்டு கிரகநிலைகளின் இணைவு மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளம் இடக்கூடிய வகையில் அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு மட்டுமல்லாது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக வலுவாகிறார் மிக விரைவில் ஆட்சி வீட்டில் நுழைய இருக்கிறார் எனவே இந்த தருணம் பல பெரிய மாறுதலுக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது சந்திரனை பொறுத்தவரைக்கும் பெரும்பாலும் சாதகமாக நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில்தான் வீற்றிருக்கிறார் இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகளை எதிர்ப்பு அப்போதிலும் மகிழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் உச்சம் பெறுவதற்கான தருணமாக ஏனென்ற விஷயங்கள் அமைகின்றன என்று பார்க்கும்போது போது குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு சப்தமஸ்தானத்தை நோக்கி மிகவும் வலுவாக நகர்ந்து கொண்டிருக்கிறார் குரு எனவே குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய கடன் சார்ந்த தொல்லைகள் மற்றும் ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட பல்வேறு விதமான பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் டிசைன் டிசைனாக எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அவற்றை சிறப்பாக எதிர்கொண்டு மகிழ்ச்சியில் உச்சம் பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் அமைவதற்கான சாத்திய குருகள் மிகவும் அதீதமாக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன அதிலும் இந்த தருணத்தில் ராசிக்காரர்களுக்கு பஞ்சம ிய ஐந்தில் உச்சம் பெற்றிருக்கிறாரு சுக்கரன் எனவே பல்வேறு விதமான பணிகள்ல நன்மை நிறைந்து கிடைக்கும் நாளில் ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிக்கிறார் உத்தியோக ரீதியாக சின்ன சின்ன மாறுதல் ஏற்பட்டாலும் அவை எதிர்காலத்தில் மிக சிறந்த நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை சுகஸ்தானத்தில் ஏற்றிருக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறார் தொழில்துறை வியாபாரத்துறையில் அர்த்தாஸ்டக சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு விதமான தொல்லைகள் டிசைன் டிசைனாக வந்தாலும் அவை அனைத்தையும் முறியடித்து நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வலுவான அமைப்பில் லாபஸ்தானமாகியில் இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன ஆனால் அதே சமயம் சுக்கரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியும் பிரம்மாண்டமான செல்வ செழிப்பும் சௌகரியமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயம் உண்டு அரசியல் சார்ந்த பணிகளில் சற்று கடினமாக உழைத்தாலும் கூட அதன் பலனை நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல்வேறு விதமான மாறுதல்களை பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதைகள் உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேலையில் அவருடன் ராகு மற்றும் சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகள் இணைந்திருப்பதால் அலைச்சலும் சிரமமும் குறைந்து நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு கல்வியில் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு காரணமாக டிசைன் டிசைன் வரும் தொல்லைகள் நிஜ வாழ்க்கையில் ராசிக்காரர்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உண்டு அது மட்டுமல்லாது உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில மேலும் சாதகமாக விருச்சக ராசிக்காரர்கள் கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் பல்வேறு வகையான தொல்லைகள் சிரமங்கள் உங்கள் வாழ்வை விட்டு விலகி மகிழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை ராசிக்காரர்களுக்கு